வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே.
அண்ணா அண்ணி வணக்கம். நேற்று மாப்பிள்ளை பொம்மைன்னு கூப்பிட்டேன், இன்னைக்கு கொஞ்சம் மாடலா இருக்கிறீர்கள், அதனால நாங்கள் ப்ரோன்னு கூப்பிடுறோம். சரியா? ரெண்டு பேருக்கும் வணக்கங்கள். நேற்றை விட இன்றைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க, என்ன காரணம்? ஆ, கல்யாணம் முடிஞ்சபடியாலையா? சரி, அண்ணாக்கு தெரியுது, டேய் விட்டுறா, நேற்றுல இருந்து வளைச்சு வளைச்சு என்ன ஃப்ரீயா விடுறாங்களா? ஆ, சுதந்திரம் இல்லாம இருக்கிறேன் அப்படியா? என்னண்ணா பறி போயிட்டா எல்லாம் ஃப்ரீடம் எல்லாம்? ஆ, வியர்க்க வியர்க்க இப்படி ஒரு கல்யாணம் தேவையா அப்படின்னு தோணுதா? சரி, ஆனால் நான் பார்த்த மட்டும் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரேம் கொழுப்புறதுக்கே ஒரு வீடு கட்ட வேணும், அவ்வளோ ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? அது ஒரு பெருமை தானே எங்களுக்கு ஒவ்வொரு வியாபாரத்தான் கொடுத்தது. சரி அக்கா, இன்றைக்கு அதை கதைக்க வேணும், நேற்றைய மாதிரி கடைசியில கதைக்காம இன்றைக்கு கதைக்க வேணும். சரியா? சரி, பாப்போம் யாருக்கு வந்தான்னு சொல்லி. முதல்ல இன்றைய பதிவு திருமண வாழ்த்துக்கள், நேற்றைய திருமண பிந்திய வாழ்த்துக்கள். சரியே? நாங்கள் யார் சொல்லுங்க? நாங்களா? நாங்கள் யார்? என்ன சர்ப்ரைஸ்? TND. அந்த டீயை விட்டுட்டீங்களே. சரி, அந்த என்டி வரைக்கும் ஞாபகம் இருந்துச்சு, எண்டு வரைக்கும் அவ்வளவுமே காணும். ரைட், நாங்கள் TND surprise delivery இன்னைக்கு. நேற்று ஒரு மிக்கி, இன்னைக்கு ரெண்டு மிக்கி. இரண்டா நேற்று அக்கா கவலைப்பட்டோம், அண்ணாக்கு மட்டும்தான் மிக்கி வந்தது, எனக்கு வேற ரெண்டு. சரியா? அதனாலதான் ரெண்டு கூட்டி வந்திருக்கோம். ரைட், நேற்று மாத்திர மாலை நாங்கள் பொறுக்கி கொண்டு வந்தாங்க அளவா. நேற்றையா மாலை? நேற்றையா மாலையா? மறந்துட்டீங்களா? புதுசு. ஆ, பரவாயில்லையா? சரி, இப்ப ரெண்டு பேரும் மாத்த போறீங்க. சரி, என்ன நேற்று இன்னைக்கு கொடுத்து அனுப்பினவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால அந்த மாலையை மாத்த கொடுக்க முடியலையா, கவலைப்பட்டாங்க. அதனால இன்னைக்கு நாங்க மாத்திடுவோம். சரி, ரெண்டு பேரும் வேண்டுங்க. மாலையும் இருக்கா? மாலையை வேண்டுங்கோ. சரி, இப்ப தெரியுமா யார் ஃபர்ஸ்ட் போடுறேன்?
சரி அக்கா போட்டுருங்க, கைதட்டுங்க அக்கா. சூப்பர். மாங்கல்யம் தந்துனானேன மகசீசன சோசனா. சரி, நான் ஐயருக்கும் படிக்க போற மந்திரமணி. ரைட், அப்ப அழகா இருக்கேன். ரைட், மாலைகள் கூட கூட அழகுகளும் கூடும். வா, ஆ திஷ்டி போடுங்கடாப்பா எந்த ஆத்தே. சரி, திருஷ்டி கழியட்டும். அப்படியே நிறைய கண்ணூர் உண்டைக்கு ரெண்டு பேர்லையும். சரி, இப்ப மாலையோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் மிக்கி இந்த பொக்கையை வேணும் கொண்டாண்ட. ரைட், இந்த பொக்கே வந்து போக போகுது, அக்காக்கு போக போகுது, அதான் சரி. ரைட், அது வந்து ஒரு அழகான பூங்கொத்து, எல்லாமே ரோசாப்பூ. சரியா? ஆ அதான் செய்ய போறோம். Very good. இப்ப என்னன்னா அண்ணா வந்துட்டு அக்காவுக்கு இன்னும் ப்ரொபோஸ் பண்ணலையா, அதனால அக்கா எங்களை ரகசியமா எடுத்து கவலைப்பட்டவா. தம்பி எப்படியாவது முட்டுக்கால அந்த மனுஷன் உட்கார பண்ணி எப்படியாவது இந்த பூவை கொடுக்க வச்சிருங்கன்னு சொல்லி மிக்கி வந்து சாம்பிள் காட்டும். இது என்னடா சபைக்கு உட்காந்துட்டு. ரைட், இப்ப அண்ணா அந்த பூவை வேணுங்க, முட்டுக்கால இருந்து நீங்க ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. செய்யத்தான் பண்ண வர வழி இல்ல. சரி, ஓகே, பரவாயில்லையா? ரைட், சரி, அண்ணா வந்துட்டு அக்காவுக்கு I love you சொல்லிட்டாரா? அதுவும் என்ன சொல்ல இல்லையா? என்னடா அப்பா இது, கொஞ்சம் சத்தமா எல்லாரும் கேட்கிற மாதிரி சொல்லணும், I love you அப்படின்னு. அதையா சொல்லுங்க, நீங்க முட்டுக்கால உட்கார இல்ல, சொல்லுங்க I love you சொல்லுங்க. மைத்ரண்டா சத்தமா சொல்ல வேணும் I love you அப்படின்னு. ஒருக்கா ஒரே வாட்டி. என்னப்பா மாப்பிள்ளையும் பொம்பளையும் மாறி மாறி வைக்கப்பட்டா? சரி, அப்ப மாப்பிள்ளையும் பொம்பளையும் ரெண்டு பேரும் போட்டிக்கு போட்டி வைக்கப்படுறீங்க. வெக்கம் நல்ல, சரியா? அது தொடரட்டும். வாழ்க்கையில மென்மேலும் பல செல்வங்கள் பெற்று வாழ வேணும். சரி, அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா மிக்கி அதை எடுங்க, அதை வாங்குவோம், அதை ரெண்டு. ரைட், அடுத்ததை கொடுங்க. சரி, இப்ப இன்றைக்கும் வந்து உங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் வந்துருக்கு. நான் நினைக்கிறேன் நேற்று ஏதோ கிஃப்ட் மாறி எடுத்து கொஞ்சம் அல்ல அல்ல பண்ணி நிற்கிறேன் மாறி, இன்றைக்காவது சரியா எடுக்கிறீங்கன்னு பார்ப்போம். ரெண்டு உடுப்பு வந்தது, ஒன்று மாப்பிள்ளைக்கு ஒன்று பொம்பளைக்கு. சரியா? இன்றைக்காவது சரியா செலக்ட் பண்ணுங்க. சரி வாங்குங்க, ஆளுங்க ஒண்ணு பண்ணுங்க. அக்கா முக்கியங்களை வச்சிருங்க, நாங்கள் கிஃப்ட் பண்ணுவோம். சரி மிக்கி கொடுங்க. மிக்கி இப்படி ஏமாத்தக்கூடாது மிக்கி, பாவம் இல்ல அக்கா.
சரி, ஓகே, சூப்பர். அடுத்த கிஃப்டே கொடுங்க. சரி, சரியா நீங்க செலக்ட் பண்ணது? சரியா செலக்ட் பண்ணது சரியா? சரி, உடைச்சு பாருங்க. உடை உடை. ஆ, இன்றைக்கு சரியா எடுத்துட்டீங்க. வாவ், ஒரு வாட்டி தான் மிஸ் ஆகும் என்ன? வா, அழகா இருக்கு. ரைட், அப்ப நான் நினைக்கிறேன் அடுத்த வருஷம் கல்யாண நாள் வருமல்லோ, அதுக்கு இதை கட்டலாம் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே தாராளமா நிறைய வந்துட்டு உடுப்புகள். Right, super. பிடிச்சிருக்கா கலர்லாம்? அண்ணாக்கு ப்ளூ தான் பிடிக்க முடியும். என்ன நீங்க போட்டுக்கிற கோட் ஷூட்டும் ப்ளூ தான். முன்னாள் காதலி மாதிரியே கதைக்கிறீங்க. சரி, ஓகே, சூப்பர். அது அண்ணாக்கு எது போட்டாலும் அழகு. ஆண்கள் அழகு, பெண்கள் வர்ணிப்பதில் அவ்வளவுதான்.
மெரூன் தான் பிடிக்கும். அதால இப்போ அவருக்கு மெரூன் தான்.
அன்னைக்கு மரம் பிடிக்குமே. அச்சோ. சரி, இனிமேல் மாத்த வேண்டியதான். அண்ணாக்கு புழுங்க அரிசி பிடிக்க மாட்டா, அன்னைக்கு சாம சம்பா அரிசி பிடிக்க மாட்டா, நீ சம்பா அரிசி அண்ணாக்கு பிடிக்கும். என்ன அவ சமைச்சு போறோம் சாப்பிடணும் வேற என்ன? நீ நல்ல சிரிப்பு ஒன்று ரெண்டு பேருக்கு. இந்த சிரிப்பு எப்பயும் இருக்கட்டும். ரைட், உங்களை பாக்குறப்போ எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்ததை கொடுத்துருமா கிஃப்ட். அடுத்த கிஃப்ட் யார் வச்சுக்கிறது? இன்னைக்கு எங்க கிஃப்ட் ஒளிச்சு போட்டீங்களா? அதுக்கு உங்களுக்கு அளவு இருக்காது, அவருக்கு தான் அளவு இருக்கும், கொடுத்துருக்கும். சரி, கொடுங்க கொடுங்க, நிறைய கொடுங்க. நேரம் போகுது, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறேன் போடுகிறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து வேணுங்க. இன்னைக்கு ஒரு வாட்டி ஏமாத்திரம் கடல சோறு இல்லை, தரமாட்டாங்க, கொடுத்துருக்கு. Right, super. என்ன இருக்குன்னு கேசுமா? உள்ள என்ன இருக்கும்? ஓ, அதுக்குள்ள பாக்ஸுக்குள்ள பாக்ஸுக்குள்ள என்ன இருக்கு? என்ன இந்த வருங்கால குழந்தைக்கு கிளி கட்டி கொடுத்துருப்பாங்க மாதிரியே கிளிக்க பாக்குறீங்க. அது கிளி கட்டி இல்ல, மணி கூட இருக்குமா? ஓபன் பண்ணி பாருங்க பாப்போம் என்ன இருக்கு பாப்போம். வா, ஒரு கப்பிள்ஸ் வாட்ச் வந்திருக்கு. ரெண்டு பேரும் எல்லாம் சோடி சோடியா வருது. நீங்களும் அழகான ஜோடி தானே, எல்லாம் சோடியா வருது. இந்த பிரேம லாஸ்டா கொடுப்போம் சரியா? ஏன்னா அதுல மேபி பேர்கள் இருக்கலாம், ஊர்கள் இருக்கலாம், கொட்டழுத்துல இருக்கும் வாழ்த்துக்கள் எல்லாம் போடப்பட்டு, அதனால நான் லாஸ்டாவே தாரோம். இப்ப நீங்க சொல்ல வேணும் யார் கொடுத்தது அப்படின்னு சொன்னா நாங்களும் பிரேம கொடுத்துட்டு அப்படியே போய் சாப்பிட்டு லேக்கா பறந்துடுவோம். நேற்று நாங்கெல்லாம் கொடுத்து நாங்கன்றதுக்காக வீடியோ பாக்குறீங்களா? அதான் நான் பார்த்தேன், பிழைஞ்சு போச்சே. சரி, மிக்கி தான் கொடுத்துச்சு. ஆனா கொடுக்க சொன்னார்கள் யாருன்னு சொல்ல வேண்டும். பின்னாடி இருந்து இந்த வேலை யார் பார்த்திருப்பீங்க?
என்ன விளங்கல?
எந்த இடத்துல இருந்து?
எந்த இடத்துல இருந்து வந்தது? இங்க இருந்து தான் வந்துச்சு. இங்க இருந்தா வந்துச்சு.
சரிங்க, நிக்கிறாங்களான்னு
இங்க உள்ளாங்க கொடுத்துருப்பேன்னு சொல்றீங்களா? மேபி அவங்க இங்க வர முடியாம இருந்தா என்ன செய்யறது?
ஆ
அவங்களுக்கு இன்றைக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தா என்ன செய்யறது? இங்க இருந்தா நான் இங்க இருந்தா கிட்டல வாங்கிட்டு வரேன், அதான் சொன்னோம். ஏன் பொம்பளை கதைக்கிறீங்கள் இல்ல? உங்களோட குரலையே கேட்கிறேன் இல்ல நான் வந்ததுல இருந்து. நானும் கொஞ்சம் முயற்சி பண்றேன். கதைங்க ஏதாவது. என்னப்பா சத்தத்தை காண இல்ல. சரி ஓகே சொல்லுங்க. யாருண்டு யாரா இருக்கும்? வேணா இன்னொரு குழுதாரன் கொடுத்தது பொடியல், பொடியெல்லாம் கொடுத்தவங்க. ஓ இதுல எட்டி பார்த்து கொண்டு இருக்கலாம்.
ஐம்பத்தேழு அடி பொடியல்ல, ஐம்பத்தேழு ஏரியா பொடியல் வந்து
ஐம்பத்தேழு ஏரியா போடுது என்ன போட்டு ஐம்பத்தேழு ஏரியா போடுது. சரி அதுல யாருன்னு சொல்லுங்க. நிறைய பேர் இருக்கீங்க.
ஆ
எனக்கு தெரியாது ஐம்பத்தேழு பொடியலான்னு தெரியாது. யாருன்னு பேர் சொல்லுங்க.
குறிப்பா அப்படியே பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நாலு பேரும் காணையில
ஓ நாலு பேரை காண இல்ல. அவையில இருக்க பண்றீங்களா?
அவன் பேரை சொல்லுவேன்.
ஆ சொல்லுங்க உங்க பேரு, பேர் சொல்லுங்க பாப்போம்.
தனு, ஏசிபி, பிரவீன், பவி,
கேட்கல.
காஜி. காஜி
காஜி வேற,
நாலு பேரும் இல்லை. காஜி, பிரவீன், ஏசிபி,
பிரவீன், ஏசிபி,
திவியன், திவியன்.
திவியன். அது என்ன ஜேசிபின்றது என்னது? அது பேரா? அது பெரிய வண்டி ஆச்சு. பட்ட பேரா தான் பேரா? பட்ட பெயர். ஆனா நல்லா தான் இருக்கு ஏசிபி. சரி அவையில கொடுத்துட்டு பண்றீங்க. ஒரு கவிதை ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட.
விடியதும் காணையில அதே தான்
விடுதும் காணல. அப்ப தேடி இருக்கிறீங்க நீங்க.
விடியாலேருந்து இல்லை தான் அஞ்சு மணி இருக்கு.
என்னடா நீங்க முடியும் சொல்லாமலா? சரி நான் ஒரு கவிதை ஒன்று இருக்குன்னா அந்த கவிதையை வாசிக்கிறேன். நீங்க அதை வச்சு வேணா கண்டுபிடிக்கலாம் வரேன். சரி இதுல வந்து ஒரு அழகான கவிதை போடப்பட்டிருக்கு. எங்கே எப்போது ஆரம்பித்தோம் யோசித்தாலும் நினைவில் இல்லை. இரத்த சொந்தமா என கேட்டால் அதுவும் இல்லை. எதுவும் இல்லா உறவு இது, ஆனால் எல்லாவற்றையும் விட ஆழமானது. இன்பம் துன்பம் எது வந்த போதும் அண்ணனிற்கு அண்ணனாக, இனிய தோழனாக, ஏன் சில தருணங்களிலே தந்தையாக இருக்கும் நம் அண்ணனோடு இப்போது அண்ணியும் இணைகிறார். அண்ணா மீது அண்ணியும் அண்ணி மீது அண்ணாவும் வைத்திருக்கும் பாசமும் அன்பும் மகிழ்ச்சியும் என்றும் தொடர வேண்டும். இவர்கள் எப்போதும் அன்பென்றும் குறையாது ஆயுட்காலம் முழுதும் இல்வாழ்க்கையிலே இனிமையோடும் ஈடுபாடு கொண்டும் உண்மையான புரிதலோடும் ஊழல் சில கண்டாலும் என்றும் விட்டு விலகாது மிகவும் சந்தோஷமாக வாழ தம்பிகளினுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சொல்லுங்க யாருன்னு.
யார் அப்ப?
எல்லாரும் சேர்ந்தான்.
சரியா, யாருன்னு சொன்னால் உங்களுடைய பிரவீன் தனு ஜேசிபி. சரியா, அவங்க தான் பண்ணது. சரியா? ரைட், இந்த பிரேம் பாத்துருவோமா? உடச்சிருங்க.
வணக்கம் ஜேசிபி அண்ணையும் தனவும் மேடைக்கு வாங்க. ஒருக்கா பிரேமி தம்பியும் ஒரு மேடைக்கு வாங்க.
வாவ், நீங்க சொன்ன மாதிரி ஐம்பத்தேழு தான். சரி, ஹாப்பி மேரிட் லைஃப் என்று போடப்பட்டு நேற்று எடுத்த புகைப்படத்தை சுட சுட கொடுத்து விட்டுருக்கணும். அதுல நிக்கிறவாங்க ரெண்டு பேரும். சரி, உறவுகள்ல வந்து ஒவ்வொரு உறவுகள் இருக்கு, தம்பி, அண்ணன், தந்தை, சித்தப்பா, பெரியப்பான்னு சொல்லி. ஆனால் ஒரு நட்பாக பழகக்கூடிய அண்ணன் கிடைக்கிறது பெரிய வரம். சரியா? அதுலயும் தந்தைக்கு தந்தையாக, அண்ணனுக்கு அண்ணா அண்ணனாக. இனி அன்னைக்கும் பொறுப்பு இருக்கு, அம்மான்னு சொல்லுவானுகள். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நடந்து ஒரு பக்கமா. ரைட், வாழ்த்துக்கள். அன்பான உறவுகள் கிடைச்சிருக்கு, சகோதரர்கள் கிடைச்சிருக்கு. ரைட், நமக்கெல்லாம் கல்யாணம் தான் அப்படி வருவாங்கன்னு தெரியாது. சரி, அந்த அளவுக்கு உறவுகளை சேர்த்துக்கிறீங்க, அதுதான் வேணும் எங்களுக்கு. சரியா? இதுதான் பெரிய சொத்து. ரைட், என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? இந்த பக்கத்துல நிக்கிறான் ஒரு இறங்கி அணைச்சு எல் நரக்கெல்லாம் உடைச்சு. ரைட், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா. ரைட், எப்பயுமே இந்த உறவுகள் அன்புகள் நீடிக்கட்டும். வாழ்த்துக்கள் பிரதர். நன்றி.
பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர, பாடு நிலாவே தேன் கவிதை கூடு என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு பாடு. ஏழு பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.